صلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم كنيتركم من دمريالكم ريتانا எனது கண்ணில் இனிய உடமா பெருமக்களே வாசத்து பொருத்தான நீடூர் நெய்வாசல் நீடூர் பெருமக்களே முஸ்வாகி ஒடமாக்கள் என்ற எங்களுடைய பிள்ளைகளே மற்றும் திரளாக வருகை விழுந்திருக்கின்ற நல்லோர்களே ஆண்டோர்களே சான்றோர்களே அல்லா என்னால் செல்போனிலே ஃபைவ் ஜி என்று சொல்வார்கள் ஆனால் எனக்கு த்ரீ ஜி இருக்கிறது ஒன்றாவது ஜி காசிமியா என்ற மதிரசாவிலிருந்து பட்டமற்ற காசிமிகள் ராஜேகிரி காசிமியா என்ற மதஸ்தார்ந்து பட்டமற்ற காசிமிகள் இரண்டாவது ஜி மிஸ்வாகி ஒலமாக்கள் மிஸ்வாக பட்டமற்ற ஒலமாக்கள் மூன்றாவது ஜி ஹைராத் இஸ்லாம் அரபிக் கல்லூரியிலிருந்து பட்டம் பெற்ற ஆக மூன்று ஜிகள் எனக்கு இருக்கிறார்கள் அலமது இன்றைய தினம் வரை விஸ்வாகி வலமாக்கள் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் சிறி பட்டம் பெறாதவர்களாக இருந்தாலும் சரி ஹைராத் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் சிறி பட்டம் பெறாதவர்களாக இருந்தாலும் சரி என்னுடைய மாணவர்கள் அனைவர்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தகையாத்தின் போது நாம் துவாட்சியாமல் இருந்ததில்லை என்னுடைய மாணவர்கள் உலமாக்களிலே என்னுடைய ஆதரவாளர்கள் அனைவர்களுக்காக வேண்டி அத்தகைய அத்தின் போது ஆச்சியது வருகிறேன் நல்லா கபூர்ச்சிவானாக கடியத்திற்குரிய உலமாக்களே மூன்று செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன் ஒன்று நாம் அல்லாஹ்விடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் இரண்டாவதாக சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் மூன்றாவதாக நம்முடைய குடும்பத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் இந்த மூன்றும் ஒவ்வொரு மத அவசியமான ஒன்றாகும் சமுதாயத்தில் மிகச்சிறந்த பெயரை நாம் எடுக்க வேண்டும் ஏனென்றால் நம்முடைய வழிகாட்டி கண்பணி நாயம் செல்ல ஒலிவு செல்லும் அவர்கள் சமுதாயத்தின் மீது எவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் ஒரு பெண் இறந்துவிட்டால் பள்ளிவாசலை கூட்டிக் கொண்டிருப்பார் இறந்து அவர் ஒரு வேலைக்கார பெண் பள்ளிவாசலை கூட்டக்கூடிய பெண் ஆனால் நடிகன் நாயம் செல்லும் அவர்கள் ஐந உம்ஜன் உம்மிகுஜன் எங்கே என்று கேட்கிறார்கள் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள் ஏன் எனக்கு தகவல் தெரியவில்லை என்று பெருமானார் கோபிக்கிறார் வரலாறு தெரியும் ஒரு கூட்டக்கூடிய பெண் என்று கூட பார்க்காமல் அவள் மீது நபிகள் நாயம் செல்லலாடி சிலவர்கள் மிகப்பெரிய அக்கறை வைத்திருந்திருக்கிறார்கள் அக்கறை தான் தனியாக அவருடைய ஜனாதா அவருடைய கபரில் என்று தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் இது மாதிரி நபிகள் நாயம் செல்லலாடி சிலவர்கள் எல்லாரையுமே அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார் எல்லாரையுமே அது நம்மிடத்திலே வர வேண்டும் ஆளுங்களிடத்தில் வர வேண்டும் ஆளுங்களிடத்தில் எப்படி வர வேண்டும் என்றால் உதாரணமாக நம்முடைய நம்மிடத்தில் ஒருத்தவர் முசாபாத்தியை வர்றார் என்றால் யாரெல்லாம் இவரை சுன்னத் மாதத்திலே நிலை வரத்தியவையாக குழந்தை பிள்ளையாக வந்து முசாபா செஞ்சால் கூட யாரெல்லாம் இவரை முசா இவரை சுந்த கமாத்தி தந்தவராக ஆக்குவாயாக என்று துவாட்சிய வேண்டும் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய ஊருக்காக வேண்டி நாம் பணி செய்யக்கூடிய ஊருக்காக வேண்டி துவாட்சிய வேண்டும் ஒவ்வொரு நாளும் யார் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும் நான் மதுச என்னை பற்றி பேசுறதுக்கு இல்லை நான் மத எனக்கு கொஞ்சம் கால் சங்கடப்படும் அதனால படி இறங்கும் பொழுது கூட்ட கூட்டமாக வந்து நிற்பான் பசங்க ஏண்டா நான் ஒருத்தந்தனே இறங்குறேன் எத்தனை பேர் வந்து நிற்கிறேன் அப்படின்னா இல்லை இல்லை பாரக்கல்லா துவா கிடைக்கல அப்படிமா படி இறங்கும் பொழுது எனக்கு ஒருத்தன் உதவி செஞ்சானா அவனுக்கு பாரக்கல்லா துவா அப்போ ஒவ்வொருவருமே அந்த துவாவுக்காண்டி ஆசைப்படுறார்களே நான் பணியேற்றிய ஊரணிகள் கேட்டு பாருங்கள் எத்தனை ஊரில் நான் பணியேற்றினாலும் அந்த ஊர் மக்களுக்காக நான் செய்த துவா காலகாலம் பல அளித்துக் கொண்டு நான் என்ன சொல்லுவேன் என்றால் எல்லோரையுமே விரும்புங்கள் எதுவருக்கும் துவாச்சீங்க ஒருத்தவங்க கூட நான் போக மாட்டான் ஏன்னா நீங்க சின்ன பிள்ளையில் உங்களுக்கு துவாச்ச செஞ்சிருந்தா சின்ன பிள்ளையில் பார்க்குறவனுக்குலாம் துவாச்சீங்க என்ன குறைஞ்சிட போகுது யாரெல்லாம் வினக்கு பிறகுச்சி இவனை செல்வந்து நாக்கு இவனை பெரிய லட்சால் ஆக்கு இவனை கோடீசுவன் ஆக்கு சொல்லிக்கிட்டே இருங்க எல்லோரையும் பார்க்குறவங்களுக்குலாம் ரசுல்லாய் சொல்ல முறையில் கூட்டக்கூடிய பெண்ணுக்கே அவ்வளவு உரிமை கொடுக்குறாங்கன்டா அப்ப நம்ம எவ்வளவு உரிமை குழு துவா செஞ்சிருந்தோமே ஆனால் ஒருத்தங்க கூட கொள்கையை விட்டு திரும்பி போயிருக்க மாட்டான் செய்யல செய்யல அதனால்தான் இப்படி தாம் சமுதாயம் தலகிட்டு அறிகிறது ஒவ்வொருவருக்கும் துவா செய்யுங்கள் இந்த பொதுமக்களை நீங்கள் நேசியுங்கள் பொதுமக்கள் அனைவர்களையும் நேசியுங்கள் கூட்டும் பெண் உட்பட அனைவரையும் இரண்டாவதாக நம்முடைய துணைவியர்கள் துணவியர்கள் மீது அன்பு செலுத்துங்கள் நம்முடைய குடும்பத்தில் மகனோ மகளோ பெயரனோ எதா இருந்தாலும் சரி நம்முடைய குடும்பத்தின் மீது நீங்கள் அன்பு செலுத்துங்கள் நபாயம் நாயம் ஆலை சிலம் அவர்களுடைய வரலாற்றில் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் கண்மணி நாயம் செல்ல ஆலை அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் ஒரு அரசியல் மிகப்பெரிய ரகசியம் அரசியலுடைய மிகப்பெரிய ரகசியம் அதை அவர்கள் சமிக்கையின் மூலமாக காட்டுகிறார்கள் அந்த மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா தனக்கு பிறகு அபூபக்கர் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் பிறகு அபூபக்கர் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் இதற்கான நாட்டம் அவர்களால் தொழுவிக்க முடியவில்லை ஆயார் இல்லாததான் அவர்களை கூப்பிட்டு என்னால் தொழுவிக்க முடியலமா உங்க அத்தாவை தொழுகி சொல்லு உங்க அத்தாவை தொழுகிக்க சொல்லி என்று செல்லுமோ சொல்லுகிறார்கள் ஆய்ச்சானு சொல்றாங்க வேணாம் யார சொல்ல வேணாம் வேணாம் உமர சொல்லுங்க கஞ்சாடு காட்டினாலே சாபக்கள் மறுத்து பேச மாட்டார்கள் அப்படி இருக்கையில் உத்தரவு போடுறாங்க அவருக்குள்ள தொழுகி சொல்லுங்க வேணா வேணாம் உமர சொல்லுங்க என்று எதிர்த்து அவர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள் ஆலோசனை சொல்கிற உரிமையை இந்த விழி நாயின் சொல்லல கொடுத்திருக்கிறார்கள் அதோட நின்றார்கள் அவர்களும் மனைவி அவங்கள கூப்பிட்டு நீ சொல்லு எங்க எங்கத்தவங்க சொல்லுங்க ஏன் சொல்றீங்க உள்ள சிண்டு முட்டி உடிச்சு அதிரத்த ஐசார் இல்லாத்திரம் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை இல்லை தனக்கு பின்னால் யார் ஜனாதிபா வர வேண்டும் என்ற ஒரு அரசியல் ரகசியம்

பெண்களிலே பெண்களே தாய் சார் அவ்வளோ ஒரு அரசியல் ரகசியம் என்று தெரியும் இருந்தாலும் இடத்தில் வாதாடுகிற உரிமையை பெருமானார் அளித்திருக்கிறார்கள் அதிகமாக உதாரணங்களை சொல்லவில்லை அந்த அளவிற்கு நீங்கள் துணைவீர்கள் மீது அன்பாக இருங்கள் பாசமாக இருங்கள் துணைவர்களுக்கு மூன்றாவதாக இடத்தில் அன்பாளியாக இருக்க அல்லாவிடத்தில் பிரியமாக இருக்கிற நான் கூட ரெண்டு மூணு இடத்துல பேசிட்டேன் என் மனசில் உள்ள ஆதங்கம் என்ன தெரியுமா நான் என்னுடைய மனைவியுடன் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தேன் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய தலைவர் அவருடைய தாயாரும் என்னுடன் வந்தார்கள் அவர்களும் என்னோடு இருக்கிறார்கள் அந்த நேரத்தில் எல்லா பெண்களும் நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க என்னுடைய மனைவியும் நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க என்னுடைய மனைவிக்கு முன்னால் வருவது நம்முடைய தலைவருடைய தாயார் செக்கிங் அப்பொழுது வந்து நகை கொண்டு வரக்கூடாது அப்படி ஒரு சட்டம் இப்போ காலத்துக்கு இந்தியா சிக்கம் மாறிக்கிட்டே இருக்குமல்லவா அப்போ ஒரு விட்டு நகை கொண்டு வரக்கூடாது முன்னால அவங்க வர்றாங்க அவங்க பின்னால என் மனைவி போறாங்க அவன் வந்து உடம்ப பிரகாரம் நகை கொண்டு வந்தியான்னு கேட்குறான் அப்போ என் மனைவி இல்லைன்னு சொல்லியிருக்கணும் சொல்லாமல் என்னை திரும்பி பார்த்தா திரும்பி நான் அச்சுக்கு போய்ட்டு வந்து நம்ம போய் சொல்லலாமான்னு என்னுடைய மூளை வேற செஞ்சிச்சு உடனே செஞ்சேன் என்னுடைய மனைவிட்ட கொண்டு வந்தேன்னு சொல்லு என்ன ஆனாலும் ஆகிட்டு போகுது கொண்டு வந்தேன்னு சொல்லுன்னு காட்டுண்டான் காட்டுன்னு ஒரு அஞ்சு பவுனை அவன் பறிச்சுக்கிட்டான் அஞ்சு பவுனை பறிச்ச உடனே நான் சார் இதை நாங்கள் வந்து இது இல்லை சம்பாதிக்கிறவன் இல்லை ஒரு ஸ்கூலில் வேலை வேலைக்கார நான் இருக்கிறேன் ஆசிரியர் நான் இருக்கிறேன் நமது சொல்ல நம்ம ஆசிரியர் நான் இருக்கிறேன் எனக்கு இப்போ மிச்சம் போட்டது அப்படி இப்படி இனத்திலாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டம் ஓய் மாதிரத்தவர்கள் வந்து விட்டார்கள் ஓய் மாதிரத்தவர்கள் வந்து விட்டார்கள் ஆஜிகளை வரவேற்கிறதுக்காக வந்த கூட்டம் ஆஜிகளை வரவழைக்க அன்னைக்கு வந்த கூட்டம் ஓய் மகிழ்ச்சி வந்து விட்டார்கள் ஓய்

விட்டேன் அது பிறகு அது கிடைக்கல அது மாதிரி விஷயம் ஆனால் அந்த நேரத்தில் மனம் எப்படி இருந்தது நான் அதுதான் நினச்சி பார்க்குறது மறு உலகத்தில் நம்ம போய் நிற்கிறோம் நம்ம அல்லாட்டை எப்படி புதை சொல்லுவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது மாதிரி

வந்துருவாங்க சந்தேகமில்லை இல்லை இது நடக்கக்கூடியது வந்துருவாங்க சந்தேகம் இல்லை நடக்கக்கூடியது ஏன்னா அவங்க அவங்க பருவிச்சு போய் நிற்கும் போது மீராஜத்தை கண்ட உடனே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும் விஸ்வநாதத்தை கண்ட உடனே சந்தோஷமா இருக்கும் அப்போ வந்து வந்துட்டு இருப்பாங்க நிற்கும் போது நீ தயாரா இருக்கணும் இல்லையா தயாரா இருக்கணும் என்பதுதான் அல்லாஹுடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அல்லாஹுடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அல்லாஹுவை நாம் மதிப்பதற்கான காரணம் அல்லாஹும்ம

அந்த கபுராகிற நேரத்தில் நான் கேட்கக்கூடிய தெரியுமா யா ஏ மறுவலத்தை என்ன சிபாரிசு செய்யக்கூடிய அங்க போய் தடுமாக கூடாது ஏன்னா என்ன என்ன வர்றவங்க நிறைய பேரு எனக்கு தெரியும் எப்படி இதுவரைக்கும் எத்தனை உலகத்தில் வந்திருக்காங்க ஓதுனவங்களோ ஓதாதவங்களோ யாரும் என்னை கவுச்சது என்றால் தைரியமா சொல்ல முடியும் எத்தனை விஸ்வாயிகள் வந்திருக்கிறாங்களோ அவங்க ஒருத்த கூட என்னை கோவிச்சதில்லை எந்த காரணத்திற்கு அவங்க என்னை கோவிச்சதில்லை எனக்கு தெரியும் எனக்கு மனிதர்கள் பட்டம் அதிகம் நிறைய இருபது வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கேன் அப்ப அந்த இருபது வருஷம் சில ஹஜ்ஜினுடைய ஆஜிகள் பூராம எனக்கு பழக்கம் மூன்றோடு மிக பிரபானமான சேவை செஞ்சிருக்கிறேன் அதில் உள்ளதெல்லாம் எனக்கு பழக்கம் எல்லாம் வரும் பொழுது யாரெல்லாம் இவர்களுக்கு நீ நிச்சயமாக சொர்க்கத்தை கொடு என்று நான் கேட்கக்கூடிய தகுதியை திறன்கள் சிவாரிசாக்கள் நான் சொல்றேன் அந்த செய்தியைத்தான் நான் உங்களிடத்தில் சொல்லுவேன் நடிகன் நாயம் சொல்லலா இருக்கும் உம்மத்து உண்மத்து சிவா வாரிசாக நீங்கள் இருப்பதன் காரணமாக எல்லா ஊர்காரர்களுக்கும் துவா செய்யுங்க எல்லா முன்னேற்றம் அவனுக்கு துவான் கேட்கிற

மம்புக்கான கேள்வி நடிச்சிடலாம் எல்லாருக்கும் சமூசியவர்களாக மாற்றிடலாம் எல்லாமே நாம் துவா சின்ன பிள்ளைல அவங்க கையில நம்ம கூட சின்ன பிள்ளைய மட்டும் உடைக்கப்பட்டிருக்காங்க மற்ற புகழில் அப்ப அவங்கள பூராமே பெரிய பணக்காரனாக பெரிய அறிவாளியாக பெரிய சேவ சேவரா ஆக்கி விடக்கூடிய துவா உங்க அதை நீங்கள் செய்யுங்க ரெண்டாவது துணை கிட்ட பிள்ளைகள்ட ரொம்ப சந்தோஷமான நிலைமையை நீங்கள் அடையுங்கள் மூணாவது அல்லாஹ்விடத்தில் சிபாரி செய்ய வேண்டும் ஒவ்வொருவரும் சிபாரி செய்ய வேண்டும் அது மட்டும் உங்களுடைய கொள்கையாக வைத்து கொண்டு செயல்படுங்கள் என்று சொல்லி வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி கூறியை நிறைவு செய்து கொள்கிறேன் அணிஹம் இல்லாயிரப்பில் ஆலமீன் அஸ்ஸாம் வரைக்கும் வரமத்துல்லா இவ்வளக்காக